إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. அன்பார்ந்த சகோதரர்களே, சென்ற பாடத்திலே அல்லாஹு தஆலாவை தான் வணங்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையை பார்த்தோம். அல்லாஹு தஆலாவை நாங்கள் வணங்குகின்ற பொழுது அல்லாஹுவை வணங்குவதற்கு பல்வேறுபட்ட வணக்க வழிபாடுகள் இருக்கின்றன. அந்த வணக்க வழிபாடுகள் சம்பந்தமாக மூல நூலாசிரியர் பேசுகிறார். என்ன சொல்கிறார்? وأنواع العبادة التي أمر الله بها. அல்லாஹு தஆலா கட்டளையிட்ட இபாதத்துக்களுடைய வகைகள், மிஸ்லுல் இஸ்லாம் வல் ஈமான் வல் இஹ்சான். எதை போன்றதென்றால் இஸ்லாம், ஈமான், இஹ்சான் இவற்றை போன்றது. அதாவது அல்லாஹு தஆலா பல்வேறுபட்ட இபாதத்துக்களை எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். இஸ்லாம் என்கின்றது கட்டுப்படுதல், அல்லாஹுக்கு கட்டுப்படுதல், இது ஒரு இபாதத். அல் ஈமான் அல்லாஹு தஆலாவை நம்புதல், ஈமான் கொள்ளுதல், உண்மைப்படுத்துதல். எனவே வல் இஹ்சான், இஹ்சான் என்பது திறமையாக அல்லாஹு எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று நாங்கள் செயல்படுவது, அமல் செய்வது. இவைகளெல்லாம் அல்லாஹு தாலாவுக்கு செய்கின்ற இபாதத்துக்கள். வமின்ஹு, இந்த இபாதத்துக்களுடைய வகைகளிலே இன்னும் உள்ளவைகள் தான் அத்துஆ, துஆ கேட்பது, பிரார்த்தனை செய்வது, வல் ஹௌஃப் அஞ்சுவது அல்லாஹு தாலா, வல் ரஜா அல்லாஹு தாலாவை ஆதரவு வைப்பது, வத் தவக்குல் அல்லாஹு தாலாவின் மீது பாரம் சாட்டுவது, பொறுப்பு சுமத்துவது, தவக்குல் வைப்பது, ஒரு ரஹ்ப அல்லாஹு தாலாவுடைய நன்மையிலே ஆசை பெறுவது, ஆசை வைப்பது, ஒரு ரஹ்பா அவனுடைய தண்டனையை பயப்படுவது, வல் ஹுஷூ அல்லாஹு தாலாவுக்கு பணிவது, வல் ஹஷியா பயபக்தி, வல் இனாபா அல்லாஹு இனாபா என்பது அல்லாஹுவின் பக்கம் மீளுவது, பாவங்களில் இருந்து அல்லாஹுவின் பக்கம் மீளுவது, வல் இஸ்திஆனா அதே போன்று அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவது, வல் இஸ்திஆதா அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுவது, வல் இஸ்திகாசா, இஸ்திகாசா என்பது இறைச்சிக்க தேடுவது, கஷ்டமான நிலையிலே காப்பாற்றுமாறு கூறுவது, வத்தப்ஹ் அறுத்து பலியிடுவது, வல் நதுர் நேர்ச்சை செய்வது, வகைரு ذلك மின் அன்வாஇல் இபாதா அல்லதி அமர அல்லாஹு பிஹா இதல்லாத அல்லாஹு தாலா கட்டளை இட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட இபாதத்துக்கள், குல்லுஹா லில்லாஹி தஆலா இவை அனைத்துமே அல்லாஹு தஆலாவுக்கு நிறைவேற்றப்பட வேண்டும். வத்தலீலு கௌலுஹு தஆலா இதற்கு ஆதாரம் அல்லாஹுடைய கூற்று, وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا நிச்சயமாக மஸ்ஜிதுகள் அல்லாஹுக்குரியன. எனவே அல்லாஹுவோடு நீங்கள் எவரையும் அழைக்காதீர்கள், பிரார்த்திக்காதீர்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கின்றான். சொல்லிவிட்டு நூலாசிரியர், மூல நூலாசிரியர் சொல்கிறார், ஃபமன் ஸரஃப மின்ஹா ஷைஅன் லிகைரில்லாஹ் ஃபஹுவ முஷ்ரிகுன் காஃபிர். இந்த இவைகளெல்லாம் இபாதத்துக்கள், முன்னால் கூறப்பட்டவைகள் அனைத்துமே இபாதத்துக்கள். இந்த இபாதத்துக்களில் ஏதேனும் ஒன்றை ஒருவர் அல்லாஹ் அல்லாதவருக்கு செலுத்துவாரேயானால் அவர் முஷ்ரிக், இணை வைத்தவராக, காஃபிர், நிராகரித்தவராக ஆகிவிடுவார். எனவே ஒருவர் இபாதத்தை முழுமையாக அல்லாஹுக்கு செய்ய வேண்டும். அல்லாஹு தாலாவுக்கு செய்ய வேண்டிய ஒரு இபாதத்தை, ஒரு வணக்கத்தை அல்லாஹ் அல்லாத ஒருவருக்கு ஒருவர் செய்வாரேயானால் அவர் இணை வைத்தவராக ஆகுவார். அதுக்குரிய ஆதாரம் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்றான், وَمَنْ يَدْعُ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ لَا بُرْهَانَ بِهِ لَا بُرْهَانَ لَهُ بِهِ. யார் அல்லாஹுவோடு வேறொரு கடவுளை வணக்கத்துக்குரியவரை அழைக்கின்றாரோ, லா புர்ஹான லஹு பிஹி, அவருக்கு அதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஃபஇன்னமா ஹிசாபுஹு இன்த ரப்பிஹி, நிச்சயமாக அவருடைய கேள்வி கணக்கு அல்லாஹ்விடம் தன்னுடைய ரப்பிடத்தில் இருக்கிறது. இன்னஹு லா யுஃப்லிஹுல் காஃபிரூன், நிச்சயமாக காஃபிர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். அதாவது அல்லாஹு தாலாவை அன்றி அல்லாஹுவோடு வேறொருவரை அழைப்பவர் காஃபிர், அவர்கள் வெற்றி பெற முடியாது என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று ஹதீஸிலே வந்திருக்கிறது, அத்துஆ முஹுல் இபாதா, துஆ என்பது இபாதத்துடைய அடிப்படை என்று சொல்லி வந்திருக்கிறது. இந்த ஹதீஸ் தஈஃபானது. இதைவிட அத்துஆ ஹுவல் இபாதா என்ற ஒரு சஹீஹான ஹதீஸ் இருக்கிறது. அதாவது துஆ கேட்பதே ஒரு வணக்கம், துஆ கேட்பதே பிரார்த்தனை செய்வதே ஒரு வணக்கம். எனவே வணக்கத்தில் மிக பிரதானமான ஒரு வணக்கம் துஆ கேட்பது. அதனால் நபி அவர்கள் என்ன சொல்கிறார்கள், அத்துஆ ஹுவல் இபாதா, துஆ கேட்பதே ஒரு வணக்கம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்றான், வகால ரப்புக்கும் உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும், உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும். இங்கே பாருங்கள், இங்கே மூல நூலாசிரியர் துஆவை பற்றி பேசுகிறார். அவர் ஏற்கனவே என்ன சொன்னார், துஆ என்பது ஒரு வணக்கம் என்று சொன்னார். அதற்குரிய ஆதாரங்களை தான் இப்போது அவர் குறிப்பிடுகின்றார். அதில் இன்னொரு ஆதாரம், துஆ என்பது ஒரு வணக்கம் என்பதற்குரிய இன்னொரு ஆதாரம் என்ன தெரியுமா? அல்லாஹு தாலாவுடைய குர்ஆன் வசனம், வகால ரப்புக்கும், அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய ரப்பு சொல்கிறான், உத்ஊனி, என்னை நீங்கள் அழையுங்கள், என்னிடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், அஸ்தஜிப் லக்கும், உங்களுக்கு நான் பதில் தருகிறேன். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாததி, இங்கே தான் நீங்கள் கவனிக்க வேண்டும்.
என்னுடைய இபாதத்தை விட்டும் பெருமை அடிக்கிறார்களே, நிச்சயமாக இவர்கள் சயத்ஹுலூன ஜஹன்னம தாஹிரீன், நரகத்திலே அவர்கள் சிறுமையடைந்தவர்களாக நுழைவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இங்கே என்னை நீங்கள் அழையுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, என்னை அழைக்காமல் பெருமை அடிப்பவர்கள் நரகம் நுழைவார்கள் என்று சொல்லாமல் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், என்னை வணங்குவதை விட்டும் பெருமை அடிக்கிறவர்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். எனவே அழைத்தல் என்ற இடத்துக்கு அல்லாஹு தாலா துஆ கேட்டல் என்ற இடத்துக்கு எதை பயன்படுத்துகிறான்? இபாதா என்ற சொல்லை பயன்படுத்துகிறான். எனவே துஆ என்பது இபாதா, துஆ என்பது வணக்கம். அதனால் தான் அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான், துஆ கேட்காமல் யாரெல்லாம் பெருமை அடிக்கிறார்களோ இவர்கள் நரகத்துக்கு போகக்கூடியவர்கள் என்ற செய்தியை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கிறான். எனவே துஆ என்பது இபாதா, ஒரு வணக்கம் என்பதற்கு ஹதீஸ் ஆதாரமாக இருப்பதை போன்று இந்த குர்ஆன் வசனமும் ஆதாரமாக இருக்கிறது. இன்னும் பல ஆதாரங்கள் இருக்கின்றன. எனவே அடுத்ததாக மூல நூலுடைய விளக்கத்தை விளக்காசிரியர் பல தெளிவுபடுத்தி இருக்கின்றார். அதாவது இங்கே மூல நூலாசிரியர் வணக்கத்துடைய வகைகளை குறிப்பிட்டுவிட்டு அல்லாஹ்தான் வணக்கத்துக்கு தகுதியானவன் என்று ஏற்கனவே இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய அந்த கூற்றை குறிப்பிட்டுவிட்டு என்ன சொல்லியிருக்கிறார்? வணக்கத்துடைய வகைகளை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வணக்கத்துடைய வகைகளை பொறுத்தவரையிலே உள்ளத்தால் செய்யப்படுகின்ற வணக்கங்களும் இருக்கின்றன, அதே போன்று உடலால் செய்யப்படுகின்ற வணக்கங்களும் இருக்கின்றன. இங்கே நூலாசிரியர் அவர்கள் பல்வேறுபட்ட வணக்கங்களையும் இருவகையான வணக்கங்களையும் சொல்லியிருக்கிறார். உள்ளத்தினால் செய்யப்படுகின்ற வணக்கங்கள் ஹவுஃப், அல்லாஹ்வை பயப்படுவது, அர்-ரஜா, அல்லாஹ்வை ஆதரவு வைப்பது, அல்லாஹ் மீது தவக்குல் வைப்பது, அர்-ரக்பா வர்-ரஹ்பா வல் ஹுஷு வல் ஹஷியா, இவைகளெல்லாம் உள்ளத்தினால் வருகின்ற வணக்க வழிபாடுகள். அதே போன்று அறுத்து பலியிடுவது, இவைகள் செயல் ரீதியாக வருகின்ற வணக்க வழிபாடு, உடலால் செய்கின்ற வணக்க வழிபாடுகள். எனவே இவை அனைத்தைக்கும் நூலாசிரியர் ஒவ்வொன்றையும் குறிப்பிட்டு அதற்குரிய ஆதாரங்களை குறிப்பிட்டிருக்கிறார், குர்ஆனிலிருந்து குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ முதலாவது அவர்கள் குறிப்பிட்ட விடயம் என்னவென்றால் துஆ கேட்பது, பிரார்த்தனை செய்வது. எனவே இந்த துஆவை இரண்டாக பிரிக்கலாம், துஆவை இரண்டாக வகைப்படுத்தலாம். ஒரு துஆ துஆ இபாதா, துஆ இபாதா, இபாதத் பிரார்த்தனை, அதாவது வணக்க பிரார்த்தனை. இன்னொன்று துஆ மஸ்அலா, மஸ்அலா என்ற வேண்டுதல். ஒன்று வேண்டுதல், இன்னொன்று வணக்க பிரார்த்தனை. இது ரெண்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம் அப்படி என்றால், துஆ இபாதா அப்படி என்றால் என்ன என்றால், நாங்கள் தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம், ஹஜ் செய்கிறோம், குர்ஆன் ஓதுகிறோம், அல்லாஹ்வை திக்ர் செய்கிறோம், இவைகளெல்லாம் இபாதத்துக்கள். இந்த இபாதத்துக்களுக்கு துஆ பிரார்த்தனை என்று நாங்கள் சொல்லலாம். இதுக்கு தான் நாங்கள் துஆ இபாதா என்று சொல்கிறோம். அதாவது வணக்க பிரார்த்தனை என்றால் எங்களுடைய செயலினால் நாங்கள் அல்லாஹு தாலாவை இந்த வணக்க வழிபாடுகள் மூலமாக நெருங்குவதினால் நாங்கள் என்ன எதிர்பார்க்கிறோம் என்றால், அல்லாஹு தாலா எங்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும், எங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், எங்களுக்கு சுவர்க்கத்தை தர வேண்டும், நன்மையை தர வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய செயல்பாட்டினால், எங்களுடைய நிலைமையினால் அல்லாஹு தாலா இடத்திலே நாங்கள் ஒரு வகையான பிரார்த்தனையிலே ஈடுபடுகிறோம். தொழுவும் மூலமாக, நோன்பு பிடிப்பதன் மூலமாக, ஹஜ்ஜி செய்வதன் மூலமாக. எனவே நாங்கள் டிரெக்டாக தெளிவாக அதிலே நாங்கள் ஒரு வேண்டுதலை முன்வைக்காவிட்டாலும் அது ஒரு வகையான துஆ, பிரார்த்தனை. எனவே இதற்கு நாங்கள் துஆ இபாதா என்று சொல்வோம். இதில் எல்லா வகையான வணக்கங்களும் அடங்கும். இன்னொரு வகையான துஆ இருக்கிறது, இது துஆ மஸ்அலா, அதாவது வேண்டுதல், வேண்டுகின்ற துஆ. நாங்கள் அல்லாஹ் தஆலா இடத்துல எங்களுடைய தேவைகளை வேண்டுவோம். யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் எனக்கு அருள் புரிவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக, எனக்கு பரக்கத் செய்வாயாக என்னுடைய வியாபாரத்தில், இப்படி பல விஷயங்களை நாங்கள் அல்லாஹு தாலா இடத்துல கேட்கிறோம். இதை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இதற்கு நாங்கள் சொல்வது வேண்டுதல். நேரடியாக நாவினால் வேண்டுவதற்கு துஆ மஸ்அலா. எனவே துஆ இரண்டு வகை, ஒன்று துஆ இபாதா, இன்னொன்று துஆ மஸ்அலா. இவை இரண்டுக்கும் இடையிலே உள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரிந்திருக்கும். இப்போது நாங்கள் பார்ப்போம். இந்த துஆ இபாதா, தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜி, இவைகளை நாங்கள் ஒரு வகையான பிரார்த்தனை என்று சொன்னோம். எங்களுடைய நிலைமையால் நாம் இறைவனை பிரார்த்திக்கிறோம். எனவே இவற்றை யாராவது ஒருவர் இந்த ஏதா தொழுகையோ நோன்போ ஹஜ்ஜோ இது போன்ற துஆ இபாதாவை யாராவது ஒருவர் அல்லாஹ் அல்லாதவரிடத்திலே செலுத்தினால், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்தால் அவர் மிகப்பெரிய ஷிர்கை செய்கிறார், மிகப்பெரிய ஷிர்கை இணை வைத்தலை செய்கிறார். பெரும் ஷிர்க், ஷிர்குன் அக்பர் என்று சொல்வார்கள். மிகப்பெரிய பெரிய ஷிர்கை அவர் பெரிய ஷிர்கில் ஈடுபடுகிறார் என்று அர்த்தம். ஆனால் துஆ மஸ்அலாவை பொறுத்தவரையிலே ஒரு வேண்டுதலை, ஒரு தேவையை நாம் கேட்கின்ற பொழுது அதிலே விளக்கம் இருக்கிறது. அதாவது சில வேண்டுதல்கள், உதாரணமாக ஒருவர் தன்னுடைய தந்தையிடத்திலே தனக்கு புத்தகம் வேண்டும் வாங்கி தாருங்கள் என்று கேட்கிறார். அவர் தன்னுடைய தாயிடத்திலே உணவு போட்டு தருமாறு கேட்கிறார். இவைகள் ஒரு வேண்டுதல், ஒரு வகையான வேண்டுதல். எனவே இந்த வேண்டுதல் இவைகள் ஷிர்கா என்று கேட்டால் இல்லை. எனவே அதில் விளக்கம் இருக்கிறது. துஆ மஸ்அலா அல்லாஹ்விடத்தில் கேட்பதும் இருக்கிறது, அல்லாஹ் அல்லாத அடியார்களிடத்தில் கேட்பதற்கு அனுமதிக்கப்பட்டதும் இருக்கிறது. அதற்கேற்ற முறையில் அதனுடைய சட்டம் வித்தியாசப்படும். அதை நாங்கள் சற்று விரிவாக பார்ப்போம். அதாவது துஆ மஸ்அலா என்பதை எங்களுக்கு இரண்டாக பிரிக்கலாம். துஆ மஸ்அலா என்பதை இரண்டாக பிரிக்கலாம். வேண்டுதலை இரண்டாக பிரிக்கலாம். அதிலே ஒரு வேண்டுதல் எப்படி என்றால், அல்லாஹு தாலாவுக்கு மட்டும் சக்தியுடைய விடயங்கள், அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாருக்கும் செய்ய முடியாத விடயங்கள், அந்த ஆற்றலை அல்லாஹ் வேறு யாருக்கும் கொடுக்கவில்லை. இப்படியான விடயத்தை அல்லாஹ்விடத்திலே மாத்திரம்தான் ஒருவர் கேட்க வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ் வேறொரு இடத்துல கேட்டால் அதுவும் ஷிர்க் அக்பர், மிகப்பெரிய ஷிர்காக ஆகும். உதாரணமாக அல்லாஹு தாலா மழை இறக்கக்கூடியவன் அல்லாஹு தாலா. ஒருவர் அல்லாஹ் அல்லாத ஒரு இடத்துல போய் எனக்கு மழையை இறக்க வேண்டும் என்று கேட்டால் இது மிகப்பெரிய ஷிர்க், இணை வைத்து விட்டார்.
பெரிய ஷிர்க்கை செய்துவிட்டார். அதே போன்று ஒருவர் எனக்கு குழந்தை வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் அல்லாத இடத்துல போய் கேட்டால் இது மிகப்பெரிய ஒரு ஷிர்க் என்றால் அதற்கு அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அதை கொடுக்கின்ற ஆற்றல் சக்தி இல்லை. இரண்டாவது விடயம், அடியார்களுக்கும் முடியுமான விடயங்கள். அல்லாஹு தாலா அடியார்களுக்கு ஆற்றலை கொடுத்திருக்கிறான் சில விடயங்களிலே. அப்படியான விடயங்களிலே அடியார்களிடத்திலே நாங்கள் ஒரு தேவையை கேட்பதிலே தவறில்லை. ஆனால் நிபந்தனை இருக்கிறது. 4 நிபந்தனைகளுக்கு உட்பட்டால் ஒருவர் தன்னுடைய தேவைகளை இன்னொருவரிடத்திலே வேண்டுதலை முன்வைக்கலாம். முதல் நிபந்தனை என்னென்றால், அந்த வேண்டப்படுகின்ற மனிதர், வேண்டப்படுகின்றவர் உயிருள்ளவராக இருக்க வேண்டும். அதாவது மரணித்தவரிடத்திலே போய் என்ன செய்ய முடியாது, ஒருவர் வேண்டுதலை வைக்க முடியாது. என்றால் அவருக்கு அவருடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பதற்குரிய சக்தி இல்லை. அப்படி மரணித்தவரிடத்திலே போய் ஒருவர் வேண்டுகிறாரா என்றால் அல்லாஹ் உதவி செய்வது போன்று இவர் உதவி செய்கிறார் என்கின்ற அர்த்தம் வந்துவிடும். எனவே அது மிகப்பெரிய ஷிர்க்கிலே அவரை கொண்டு போய் சேர்க்கும். எனவே மரணித்தவரிடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா, நிச்சயமாக நீ மரணித்தவர்களுக்கு செவிமடுக்க செய்ய முடியாது. எனவே மரணித்தவர்களிடத்தில் கேட்க முடியாது. உயிருள்ளவராக நாங்கள் கேட்கின்றவர் இருக்க வேண்டும் அப்படி கேட்பதாக இருந்தால். இரண்டாவது, அவர் ஹாதிராக இருக்க வேண்டும். அதாவது எங்களுக்கு முன்னிலையில் இருக்க வேண்டும். அவர் எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருவரை நாம் என்ன செய்ய முடியாது, இங்கிருந்து கொண்டு பிரார்த்தித்தால் அவருக்கு கேட்காது. இல்லை அப்படியும் அவருக்கு கேட்கும் என்று ஒருவர் நம்பினால் இது இவர் அல்லாஹ்வுடைய இடத்திலே இவரை கொண்டு போய் வைக்கிறார். எனவே இது மிகப்பெரிய இணை வைத்தல், ஷிர்காகும். எனவே கேட்கின்ற பொழுது, வேண்டுகின்ற பொழுது இந்த இரண்டாவது நிபந்தனை என்னவென்றால், முன்னால் உள்ளவரிடத்திலே தான் நாம் வேண்ட முடியும். மறைவாக இருக்கின்ற ஒருவரிடத்திலே வேண்ட முடியாது. இப்போது நாங்கள் வேண்டுமென்றால் போனில் கேட்கலாம், அது முன்னால் இருப்பதை போன்றுதான். ஆனால் ஒருவர் இருந்து கொண்டு எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருவரை அவருக்கு என்னென்றே தெரியாது, இவருக்கு அழைப்பதும் தெரியாது, கேட்பதும் தெரியாது, எனக்கு நீங்கள் இப்படி செய்து தர வேண்டும், என்னுடைய இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது, அதை நீக்க வேண்டும் என்று கேட்டால் அவருக்கு அது சம்பந்தமாக அவருக்கு கேட்காது. ஆனால் அப்படியும் கேட்கும் என்று நம்பினால் இவர் அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்கு அந்த மனிதரை, அந்த படைப்பை உயர்த்துகின்றார். எனவே இதுவும் ஷிர்க். இரண்டாவது நிபந்தனை, முன்னால் உள்ளவரிடத்திலே தான் நாம் வேண்டுதலை முன்வைக்க முடியும். மூன்றாவது நிபந்தனை, நாம் அந்த வேண்டப்படக்கூடியவர் மதுஉ எப்படி இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஆற்றல் உள்ளவராக, சக்தி உள்ளவராக இருக்க வேண்டும். ஒருவரே அவரே பலவீனமான நிலையில இருக்கிறார், அவருக்கு எந்த ஒன்றும் செய்ய முடியாது, ஒரு கட்டிலோடு படுத்துட்டு இருக்கிறார். அவரிடத்திலே போய் நாம் அவருக்கு செய்ய முடியாத ஒரு வேண்டுதலை முன்வைக்க முடியாது. எனவே அல்ல, அவர் அப்படி இருந்தாலும் அவருக்கு சக்தி இருக்கிறது, அவருடைய சக்தியினால் அவர் எங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார் என்று நம்பினால் அது இணை வைத்தல், அது ஷிர்க். எனவே இயலாத ஒருவரிடத்திலே போய் வேண்டுதலை முன்வைக்க முடியாது. அவரால் செய்ய முடியுமான ஒன்றாக இருக்க வேண்டும். ஒருவரிடத்தில் போய் நீங்கள் மழையை இறக்க வேண்டும் என்று கேட்க முடியாது. எங்களுக்கு மழை இல்லை நீண்ட காலமாக, எங்களுக்கு மழை இறக்கி தர வேண்டும். அவரே இயலாத ஒரு மனிதர். மழை இறக்குவதற்கு யாருக்கும் இயலாது, அல்லாஹு தாலாவுக்கு மட்டும்தான் இயலும். அந்த ஆற்றலை அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கவில்லை. எனவே இப்படி கேட்பது, அப்படியான ஆற்றல் அவருக்கு இருப்பதாக நம்புவது அவரை பெரிய இணை வைத்தலிலே கொண்டு போய் சேர்க்கும். நான்காவது நிபந்தனை, அந்த அழைக்கப்படுகின்றவரை நாங்கள் ஒரு சபபாகத்தான் நினைக்க வேண்டுமே தவிர அவராக தாக்கம் செலுத்துகிறார் என்று நினைக்கக்கூடாது. அதாவது ஒருவர் ஒரு இடத்துல ஒரு வேண்டுதலை கேட்கிறார். ஒரு மகன் தந்தையிடத்திலே ஒரு தேவையை கேட்கின்றார், தனக்கு ஒரு புத்தகம் வாங்கி தருமாறு கேட்கின்றார். இது கேட்கலாம், பிரச்சனை இல்லை. தந்தைக்கு அதுக்குரிய ஆற்றல் இருக்கிறார், அவர் முன்னால் இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார், எனவே கேட்கலாம். ஆனால் அதே நேரத்திலே இவர் ஒரு சபப், ஒரு காரணம் மட்டும்தான் என்று நாங்கள் நம்ப வேண்டும். இவராக தாக்கம் செலுத்துகிறார், தந்தை நினைத்தால் எதையும் செஞ்சு தந்துடுவார் என்று நினைக்க முடியாது. அவருக்குரிய அந்த ஆற்றலை கொடுக்க வேண்டியவன் அல்லாஹு தாலா. அல்லாஹ் நாடினால் அவரை ஏழ்மையாக்குவான், அல்லாஹ் நாடினால் அவருக்கு வசதியை கொடுப்பான், அல்லாஹ் நாடினால் அவரை நோய்வாய்ப்படுத்துவான், அல்லாஹ் நாடினால் அவரை ஆரோக்கியமாக வைப்பான். எனவே முழுமையான ஆற்றல் அல்லாஹுக்குத்தான். அல்லாஹ் இவர்களை ஒரு சபபாகத்தான் வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா நாங்கள் யாரிடத்தில் எங்களுடைய தேவைகளை வேண்டுகிறோமோ அவர்களை அல்லாஹ் வெறும் சபபே தவிர அவர்களாக நினைத்ததை எல்லாம் செய்ய முடியும் என்றால் அது தவறு. அவர்களாக தாக்கம் செலுத்துகிறார்கள் என்றால் இல்லை, அல்லாஹ் தான் அதற்குரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறான். அவர்களை காரணமாக மாத்திரம்தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹ் நாடினால் அந்த காரணத்துக்குரிய தாக்கத்தை அல்லாஹு தாலா இல்லாமல் ஆக்குவான். எனவே அதே நேரத்தில் நாங்கள் என்ன விளங்க வேண்டும் என, இந்த நாலு நிபந்தனைகளையும் அடிப்படையில் தான் ஒருவரிடத்திலே நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்க முடியும். அப்போது இருந்தால், இந்த நான்கு நிபந்தனையும் இருந்தால் அவ்வாறு ஒருவரிடத்தில் எங்களுடைய வேண்டுதலை வேண்டுவதிலே தவறில்லை. அதே நேரத்தில் ஒருவர் என்ன நினைக்கிறார் என்றால், இந்த அழைக்கப்படுகின்றவருக்கு உலகத்திலே ஒரு மறைமுகமான ஆற்றல் இருக்கிறது, அவர் மறைமுகமாக செயல்பட்டு சில விஷய நன்மைகளை எங்களுக்கு எடுத்து தருவார், தீமைகளை தடுப்பதற்கு முயற்சி செய்வார் என்று சொல்லி தீமைகளை தடுப்பார் என்று ஒருவர் நம்பினால் இது பெரிய ஷிர்க், இது இணை வைத்தல். எனவே நாங்கள் இப்படியான செயல்களை இறை அல்லாஹ் அல்லாத ஒருவரிடத்திலே, கபரிடத்திலேயோ மரத்திடத்திலேயோ ஒரு கல்லிடத்திலேயோ போய் ஒருவர் பிரார்த்தனை செய்தால் இதை நாங்கள் ஷிர்க் என்று சொல்லுவோம். நாங்கள் ஒன்றை இங்கே கவனிக்க வேண்டும் என்னென்றால், நாங்கள் இப்படியான ஒரு செயலை செய்யக்கூடிய ஒருவருக்கு அவருடைய அந்த செயலுக்குத்தான் நாங்கள் தீர்ப்பு சொல்வோம். இந்த செயல் இது ஷிர்கானது, இணை வைத்தல் என்று சொல்வோம். அதே நேரத்திலே அந்த செய்யக்கூடியவரை பொறுத்தவரையிலே இவர் முஷ்ரிக் ஆகிவிட்டார், காஃபிர் ஆகிவிட்டார் என்று நாங்கள் ஒரேடியாக சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது என்றால், முதலாவது அவருக்கு நாங்கள் ஆதாரத்தை நிலைநாட்ட வேண்டும். நீங்கள் செய்கின்ற செயல் பிழையானது என்பதை நாங்கள் ஆதாரத்தை நிலைநாட்ட வேண்டும். அவருக்கு சந்தேகம் இருக்கும், அவருக்கு யாராவது சந்தேகங்களை போட்டிருப்பார்கள், இது செய்ய முடியும் என்று சொல்லியிருப்பார்கள்.
எனவே அந்த சந்தேகங்களை நீக்க வேண்டும். அதற்கு பிறகும் அவர் தொடர்ந்து இருந்தால்தான் உலமாக்கள் தான் அவருக்கு என்ன செய்வார்கள், தீர்ப்பு வழங்குவார்கள். இவர் ஒரு மூமினாக இருக்கிறார் அல்லது காஃபிராகிவிட்டார் என்கின்ற தீர்ப்பை யார் வழங்குவார்கள்? ஒவ்வொருவரும் வழங்க முடியாது. மார்க்கத்தை ஆழமாக கற்று அதனுடைய பாரதூரங்களை புரிந்து குர்ஆனையும் ஹதீஸையும் நல்ல முறையிலே கற்றவர்களுக்குத்தான், பெரும் அறிஞர்கள் தான் ஒருவரை காஃபிர் என்றோ அல்லது மூமின் என்றோ தீர்ப்பு கொடுக்க வேண்டுமே தவிர சாதாரணமானவர்கள் அதை செய்ய முடியாது. அவர்கள் யாராவது இப்படியான ஒரு செயலை செய்தால் இவர் சிறுக்கை செய்திருக்கிறார், பெரும் பாவம் என்று சொல்லலாம். எனவே இவர் முர்த்தத்தாகிவிட்டார் என்று சொல்கின்ற உரிமை, அதை தீர்ப்பு கொடுப்பதற்கு அதற்கு சில நிபந்தனைகள் இருக்கிறது.